ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம நெல்லிக்காயும் இஞ்சியும் பயன்படுத்தி சூப்பரான ஒரு இனிப்பு செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முதல்ல நெல்லிக்காயை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்துகிட்டு அதில் ஏதாச்சும் கேடு இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி நீக்கிடணும். எல்லா நெல்லிக்காயிலையும் கேடு இருக்காது. அதவா இருந்துச்சுன்னா மட்டும் வெட்டி எடுத்துருங்க. கேடெல்லாம் நீக்கி கழுவினதுக்கப்புறமா நெல்லிக்காய் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்னும் நாம் இந்த நெல்லிக்காயை ஆவியில் வேக வைக்க போகிறோம். நான் ஏற்கனவே இந்த நெல்லிக்காய் ஆவியில் வேக வைக்கிறதுக்காக தண்ணியை கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நாம் பாத்திரத்தை வச்சுக்கிட்டு அந்த நெல்லிக்காயை சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நீங்கள் இதை இட்லி பாத்திரத்தில் வேணாலும் வச்சுக்கலாம். நெல்லிக்காய் நல்லா ஆவியில் வெந்துட்டுருக்கு. இப்போ நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நெல்லிக்காய் எல்லாமே நல்லா வெடித்து அதனோட கலர் மாதிரி நல்லா வெந்திருக்கு. இப்போ நாம் இதை எடுத்துடணும். இந்த நெல்லிக்காய்களை அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா சூடாற வச்சிடணும். சூடாறினதுமே இந்த நெல்லிக்காயிலேருந்து அதனோட சீடை நம்ம பிரித்து எடுத்துடணும். நெல்லிக்காயோட சீடு நமக்கு தேவையில்லை. சீடை நம்ம தூக்கி போட்டுடலாம். இந்த நெல்லிக்காயை கையாலேயே நல்லா ஈஸியாக உடச்சிட முடியும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்ககிட்ட கொடுத்தா கூட இந்த வேலையை அவங்க சூப்பராக முடித்து தருவாங்க. அந்த அளவுக்கு ஈஸியான வேலை. அதுக்கப்புறமா நான் இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சியோட தோல் சீவிட்டு நம்ம சின்ன சின்னதாக வெட்ட போகிறோம். இந்த வேலையை பண்ணுறதுக்கு நம்மளால் தான் முடியும், குழந்தைங்க கையில் கொடுக்க முடியாது. நெல்லிக்காய் நாம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அது மாதிரி அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கணும். இஞ்சியோட தோலெல்லாம் நீக்கினதுக்கப்புறமா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கணும். அடுத்ததாக மிக்சி ஜாரில் இஞ்சி, நெல்லிக்காய் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இன்னும் நாம் ஒரு பாத்திரத்தில் வெள்ளைப்பாகு காய்ச்ச போகிறோம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நாம் இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் இதை காய்ச்சினா போதும். பாகுபதம் எதுவும் இதில் தேவையில்லை. வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. அடுத்ததான் ஒரு கடாயில் அப்படியே அந்த வெள்ளைப்பாகை சேர்க்குறேன். இது கூட நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த இஞ்சி நெல்லிக்காயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெள்ளைப்பாகு கூட எல்லாமே நல்லா கலந்து வரும்போது அதனோட கலருமே நல்லா மாறி வரும். இந்த கலர் மட்டும் இல்லை, இன்னுமே கலர் நல்லா மாறும். இதை அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு அடிக்கடி கிளறி விட்டுட்டே வாருங்க. இப்போ நாம் இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு சேர்க்கும்போது அதனோட டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம எந்த ஒரு இனிப்பு செய்தாலுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்து பாருங்கள், அதனோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது அப்படியே நல்லா கொதித்து வந்துகிட்டே இருக்கும்போது நல்லா வெளியே எல்லாம் திரிச்சுது. அப்போ நான் இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டேன். கரெக்டாக இருந்துச்சு.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இருந்ததை விட நல்லா சுண்டி அதனோட கலருமே நல்லா மாறி வருது. இந்த ஸ்டேஜில் அரை எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் சேர்த்துருங்க. நான் இந்த ஸ்டேஜில் அரை எலுமிச்சை பழத்தோட சாறை சேர்த்துக்கிட்டேன். இன்னுமே நல்லா இந்த மாதிரி திரண்டு வரணும். கடைசி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு இதை நல்லாவே கலந்து விட்டு நாம் எடுத்துடலாம். நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு சுண்டி வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக அல்வா பதம் மாதிரி இருக்கும். இதை அப்படியே ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு நம்ம மாட்டிட்டு ஒரு ஸ்பூனோட பேக் சைடு கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். இதை அப்படியே சூடாற வச்சுட்டு நம்ம பீஸாக வெட்டிட வேண்டியதுதான். டெய்லியுமே நெல்லிக்காய் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அப்படி சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் டெய்லியுமே இந்த நெல்லிக்காய் ஸ்வீட்டை சாப்பிட முடியும். இதனோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு தடவை சாப்பிட்டவங்க திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைங்கெல்லாம் டெய்லி ஒரு நெல்லிக்காயெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கும்போது கருப்பட்டி யூஸ் பண்ணி கூட செஞ்சு கொடுக்கலாம். காற்று புகாத பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.